ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் அரியலூர், அதாவது என்னோட ஹோம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஃபாசில் மியூசியம்னு அழைக்கப்படுற புதைப்படிவு அருங்காட்சியகத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா, இதுக்கு இங்காண்ட 3 கிலோமீட்டரில் கீழப்பழுவூர் இருக்குது, பின்னாடி 10 கிலோமீட்டரில் அரியலூர் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி வந்துருங்க. இங்கே கிடைச்ச தொல்லியல் பொருட்களான டைனோசர் முட்டை, கடல் உயிரினங்களோட வீழ்படிவுகள், இதை வச்சு இந்த இடத்த வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த மியூசியத்துக்காக பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது. வாரணவாசி பஸ் ஸ்டாண்டில் தான் இறக்கி விட்டாங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். போகும்போது சும்மா ஒரு 2 லைன் பேசலாம்னு நினச்சேன். ஒன்று, என்னோட சொந்த மாவட்டமான அரியலூரை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனால சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று, இந்த இடத்த பற்றி நம்ம என்ன பேச போகிறோம்னா, இதோட ஜியாலஜிக்கல் இன்ஃபர்மேஷன், அதாவது மண்ணியல், புவி அமைப்பியல், இதை பற்றி தான் பேச போகிறோம். கூடவே என் தம்பி இருக்கிறதுனால எனக்கு இன்னும் இது சிறப்பாக அமைஞ்சிருந்தது. ஏன்னா அவன் எம்எஸ்சி ஜியாலஜி தான் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த இடத்த பற்றி அதிகமான தகவல்களை அவன் தான் எனக்கு சொன்னான். நான் கூகுளை ரெஃபர் பண்ணதோட அவன் சொன்னதை வச்சு தான் ஃப்ளோவில் அடிச்சு விட்டுட்டு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ பார்ப்போம்.
நாமெல்லாம் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம் அரியலூரில் டைனோசர் வாழ்ந்திருக்குன்னு. ஆனால் அதுக்கான ஆதாரம் நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கான முழு ஆதாரத்தையுமே பார்க்கலாம். இங்கே என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 5 ரூபா, சின்ன பசங்களுக்கு 3 ரூபா, ஃபாரின்லேருந்து வரவங்களுக்கு 100 ரூபாயும், அதோடு சேர்த்து நம்ம அங்கே வீடியோ எடுத்தால் அதுக்கு தனியாக 100 ரூபா பே பண்ணணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு ரெசிப்ட் தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் தாராளமாக உள்ளே போய் விசிட் பண்ணலாம். போனதுமே ஒரு ஸ்கெலிட்டனை நீங்கள் பார்க்கலாம். அது டைனோசரோட ஒரு சாம்பிள் ஸ்கெலிட்டன். பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர்கள்லாம் மண்ணில் புதையுண்டதை எப்படி இந்த காலத்து அறிவியல் அறிஞர்கள் இல்லைன்னா ஆர்கியாலஜிஸ்ட் அவங்க எப்படி அதை தோண்டி எடுக்கிறாங்கங்கிறத காட்டும் விதமாக ஒரு டெமோ பீஸ் அங்கே வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் அதை பார்க்குறேன். அடுத்தது கனிமத்தாது, அதாவது ஆங்கிலத்தில் ஒரேன்னு அழைக்கப்படுற எடுத்துக்காட்டாக பேரைட், அதோடு சேர்த்து கார்பனைட் போன்ற பல கனிம தாதுக்களும் அதோட பயன்களும் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கனிம தாதுக்கள் எல்லாமே டெமோ பீஸ் கிடையாது, நிலத்திலேருந்து உண்மையாக வெட்டி எடுக்கப்பட்டவை. இது என்னது? இரும்பு பைரைட், தங்கத்தின் முக்கிய தாது. பரவாயில்ல, கெமிஸ்ட்ரி புக்கில் மட்டுமே பார்த்த இவ்வளோ விஷயம் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நெக்ஸ்ட் அதை தொடர்ந்து அப்படியே புதையுரி படிவங்கள் அதை பார்த்தோம். புதையுரி படிவங்கள் தான் ஃபாசில்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுது. இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, ஃபாசில்ஸோட ஒரு பெரிய டெமோ பீஸும் அதோட சேர்த்து குட்டி குட்டியான ஒரிஜினல் ஃபாசில்ஸ், அது எந்த காலத்தை சேர்ந்தது, அது எப்போ கண்டறியப்பட்டது எல்லாமே கீழே கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கவும் படிக்கவும் அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருந்தது.
ஆனால் இது எல்லாமே ஒரிஜினல் தான். இந்த கடல் பாசி, ஆர்கா, மரம் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். இதில் வந்து புதைவெளி.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கல்லாகிய மரம். இதை பற்றி என்ன போட்டிருக்காங்கன்னா, அரியலூர்லேருந்து கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் இது கண்டறியப்படுது. இது ஏறக்குறைய 12 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பழமையானதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இருவோட்டுடலி, அதாவது பிவால்வியான்னு ஆங்கிலத்தில் அழைக்கப்படுற ஒரு நத்த மாதிரி உள்ள ஒரு உயிரினம்னு நினச்சிக்கோங்களேன். அடுத்தது சீரியஸாக இதை பார்த்ததுமே நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன்னா 3 ஸ்ட்ரக்சர் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் இடையில் பல மில்லியன் ஆண்டுகள் இடைவெளி இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் பூமி எப்படி இருந்தது, அப்போ வாழ்ந்த உயிரினங்கள், அதை காட்டும் விதமாக வச்சுருந்தாங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் மனிதன் வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமும் கிடையாது. ஏன்னா அப்போ மனிதர்கள் உலகத்தில் தோன்றவே இல்லை.
எரிமலை வால்கனோ.
இப்போ நம்ம நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம், மரத்தை சுற்றி மனிதர்கள் நிற்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக ஏராளமான டைனோசர்கள் நிற்கிதுங்க. இது வந்து 144 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஜுராசிக் பீரியடுங்கிற ஒரு காலத்தை தான் குறிப்பிடுது. அப்போ வந்து மரங்கள், எரிமலைகள், ஆறு, அதோடு சேர்த்து டைனோசர்கள் தான் இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இதே உலகத்தை ஆக்குஃபை பண்ணிக்கிட்டு இருந்திருக்குங்க. இது வந்து கிரிடேஷியஸ் பீரியட். ஜுராசிக் பீரியட்லேருந்து ஒரு 4 மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் எப்படி இருந்ததோ அதை காட்டும் விதமாக இருக்குது. என்னோடய தம்பி என்னை விட இந்த இடத்த ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா இந்த இடம் அவன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடமா இருக்கிறதுனால என்னமோ தெரியல. இது வந்து உண்மையான டைனோசர் முட்டையோட புதைப்படிவம். டைனோசரஸ் இண்டியஸ்னு அழைக்கப்படுற நீளமான கழுத்துடைய டைனோசரோட முட்டையோட ஃபாசில்ஸ்னு இவங்க ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. அப்படியே பார்த்தோன்னா வரலாற்றுக்கு முந்தைய அரியலூர் அதை பற்றி போட்டிருக்காங்க. இதில் தான் முழுக்க முழுக்க பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடலாக இருந்த அரியலூர் வந்து மண்ணில் புதையுண்டு மறுபடியும் நிலப்பரப்பாக மாறினதுக்கான எல்லா ஆதாரமும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் படித்து பாருங்கள். அப்படியே தொடர்ந்து செகண்ட் ஃப்ளோர்லேயும் அதிக விஷயம் வச்சுருந்தாங்க. போகிற வழியில் இந்தியா மேப் ஒன்று இருந்தது. இது எதை பற்றி சொல்லுதுன்னா, அந்த காலத்தில் மலையோட தோற்றம் அது எப்படி இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு இந்தியா மேப் வச்சுருந்தாங்க. அரியலூர் பார்க்க தான் சாதாரண டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஆனால் தனக்குள்ளே இவ்வளோ விஷயம் வச்சுருக்குங்கிறத நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருந்தது. அதை தொடர்ந்து ஒரு வேர்ல்டு மேப்பு, அந்த காலத்தில் மலைகளால் எப்படி சூழப்பட்டதுங்கிற மாதிரி ஒரு மேப் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட கனிம வளங்கள், பாறைகள் மற்றும் பேரிடர்கள்னு அழைக்கப்படுற டிசாஸ்டர் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்களை ஃபோட்டோவோட தெளிவாக கொடுத்துருந்தாங்க. நாம் இவ்வளோ நாள் தெரியாத படிச்சிருப்போம், அதை ப்ராக்டிக்கலாக நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
தம்பி தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான் தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் எங்கெங்கெல்லாம் வெட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத. திருப்பூர்லேயும் தேனிலையும் மட்டும் இன்னும் எடுக்கலன்னு சொன்னான்.
திருப்பூர்லேயும் தேனிலையும் ஒன்றுமே இல்லை பத்தியா?
இது வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் என்னென்ன வகையான கனிமங்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டும் விதமாக இருந்தது. இப்போ எக்ஸாம்பிளாக அரியலூர்னா லைம்ஸ்டோன், கிரானைட், கிளே, லிக்னைட் அது எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்குமே போட்டிருக்காங்க. தம்பி சொன்ன மாதிரி திருப்பூரும் தேனியில் மட்டும் எதுவும் எடுக்கலன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த டெமோ ஸ்கெலிட்டனில் ஆரம்பித்து இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து இந்த மியூசியத்தோட மொத்த ஸ்ட்ரக்சரை நம்ம பார்க்கலாம். ஒரு சர்க்கிள் ஷேப்பில் தான் இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மேலே இருக்க ரூஃபை வந்து ப்ளூ கலர் ஷீட்டால் கவர் பண்ணியிருக்காங்க. அடிக்கிற வெயிலால் இந்த ரூஃபில் ஏற்படுற அந்த சவுண்டை நம்ம தெளிவாக கேட்க முடியுது. காலையில் எழுந்து கிளம்பி 70 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்தது ரொம்ப ஒர்த்தாகவே இருந்தது. ஏன்னா அதிக விஷயத்தை பார்க்கவும் அதை பற்றின தகவல்களை புதுசாக தெரிஞ்சுக்கவும் முடிஞ்சுது. ரொம்ப நல்லாவே இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம முன்னாடியே பார்த்த பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கடல் உயிரினங்களோட எச்சம். கேமராவில் இது சரியாக ஃபோக்கஸ் ஆகலை. ஒரு காயினை வச்சு எடுத்தால் நல்லா ஃபோக்கஸ் ஆகும்னு தம்பி சொன்னான். இந்த மியூசியம் மட்டும் இல்லை, இந்த மியூசியத்தை சுற்றி 300 மீட்டர் ரேடியஸில் இருக்க எல்லா இடமும் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. எதனால் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவ்வளோ நேரம் மியூசியத்தை சுற்றி பார்த்தோம். இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம்.
மணி இப்போ ஒரு 12 இருக்கும். பார்த்தீங்களா, ஒரே வெயிலாக இருக்குது. பின்னாடி வந்து Fossil Museum Ariyalur, அங்கே தான் நம்ம இருக்கோம். அந்த இடத்த பற்றி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்புறம் ஏன்ப்பா அந்த வெயிலில் இங்கே வந்து நிற்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னா, எல்லா கற்களுமே இங்கே வித்தியாசமாக தாங்க இருக்குது. எல்லாமே இங்கே கடலாக இருந்ததுக்கான ஆதாரங்களும் வீழ்படிவுகளும் இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கல்லாம் பாருங்கள்.
இந்த மியூசியத்தை சுற்றி இருக்க இடம் எல்லாமே மேடு பள்ளமாக தான் இருந்தது. நடுவில் ஒரு ஆறு போனதுக்கான தடமும் இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே இருக்க இந்த கல்லுகளுமே வித்தியாச வித்தியாசமாக தான் இருந்தது.
அரியலூருங்கிற இவ்வளோ பெரிய மாவட்டத்தில் இவ்வளோ இடம் இருந்தாலும் பர்டிகுலராக எதுக்கு இந்த இடத்துல இந்த மியூசியத்தை வந்து இங்கே கட்டியிருக்கணும்? காரணம் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம நிற்கிற இந்த இடம் ஏறக்குறைய ஒரு 200 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி கடலாக தான் இருந்தது.
இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே பார்த்த எல்லா ஃபாசில்ஸுமே இங்கேருந்து தான் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கேயே அந்த மியூசியத்தை கட்டியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் இவ்வளோ இடம் இருந்தாலும் எதுக்கு இங்கே இந்த இடத்த கட்டியிருக்காங்கன்னு.
சொல்லிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்துக்குமே ஆதாரம் இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் Fossil Museum அரியலூர்னு போட்டிங்கன்னா எல்லா தகவல்களும் வரும். இந்த இடம் ஏறக்குறைய மில்லியன் கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கடலாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிகழ்ந்த புவியியல் மாற்றங்கள் காரணமாக இந்த இடம் நிலப்பரப்பாக மாற்றப்பட்டது. இதில் டைனோசர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்களும் ஆதாரங்களும் எடுத்திருக்காங்க. அதுதான் அந்த மியூசியமில் வச்சுருக்காங்க.
இந்த இடம் ரொம்ப வறட்சியாக தான் இருந்தது. செடிகள் கூட சரியாக முளைக்கல. சில முட்கள் மட்டும்தான் முளைச்சிருந்தது. ஃபைனலாக டைனோசருங்களை பற்றின குட்டி இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். டைனோசர்னால் தமிழில் ராட்சச பல்லிகள்னு அர்த்தம். துணுச்சாரைகள்னு இவைகள் அழைக்கலாம். 1842இல் ரிச்சர்டு ஓவனுங்கிற அறிவியலாளர் தான் டைனோசரஸ் ஊர்வன மற்றும் பல்லி இனத்தை சேர்ந்தவைன்னு அறிவிக்கிறாரு. 2006இல் நடத்தின ரிசர்ச் படி ஏறக்குறைய 527 வகையான டைனோசரஸ் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. சூப்பர்ல.